எங்களுக்கு கபாடி குழு சார்பாக பாராட்டுக்கள். நாங்க தனியா ஒரு பாராட்டு மொட்டைக்கு சொல்லி ஆகணும். மாங்குடி ஆடினப்ப மொட்டைய காணோம்.
அடுத்த கட்ட போட்டி Ariyalur sports club Ariyalur P C Kannan தம்பிகள் Thanjavur. Ariyalur sports club Ariyalur P C Kannan Thanjavur தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுங்க. உங்களுக்கு இது இரண்டாவது அழைப்பு. இந்த ஐடெக்ஸ் முருகேசன் அவர்கள் அரியமல ராமலிங்கம் நினைவு கபடி சார்பாக புதுக்கோட்டை ஐடெக்ஸ் சுரேசன் டீம் வந்திருக்கீங்களா இல்லையா வந்து சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி உதயா ஸ்போர்ட்ஸ் கிளப் புதுக்கோட்டை நீங்களும் வந்திருக்கீங்க இல்லையா சொல்லிட்டு போங்க. ரவுண்ட் அவருக்கு பணம் செலுத்திட்டீங்க, பணம் செலுத்திட்டீங்க, இங்க வந்திருக்கீங்க எங்களுக்கே தெரியல. தயவுசெய்து வந்து இங்க வந்து கமிட்டில சொல்லிட்டு போங்க, ரவுண்ட் அறிவிக்கணும்ல. அதே போல ஏர்போர்ட் திருச்சி வந்துட்டீங்களா இல்லையா, மன்னாரப்பட்ட வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அதே போல K A K A S Solangalur Trichy நீங்களும் எங்க இருக்கீங்க வந்து சொல்லிட்டு போங்க. வந்திருக்கீங்களா இல்லையா, ரவுண்ட் அறிவிக்கணும்ல. நாங்க பணம் செலுத்துவீங்கப்பா.
அவர் மேலதான் கிடக்குறீங்க, அவர் மேலதான் நீங்க கிடக்குறீங்க.
இந்த போட்டி இல்லாமல் அடுத்த போட்டிற்கு விளையாட தங்களை தயார்படுத்திக் கொள்ளும் அணிகள் நடுக்காவிரி அரியலூர், அதைத் தொடர்ந்து Theni Chinnamanur M Y S sports club new friends Vannarapettai. நீங்களும் தங்களை தனியில் தயார்படுத்திக் கொள்ளுங்க. இந்த போட்டி இல்லாமல் இரண்டாவது போட்டி உங்களுக்கு தான். வண்ணாரப்பேட்டை சின்னமனூர் தேனி மாவட்டம் M Y S sports club அறிவிச்சிட்டேன். தயவுசெய்து ஒத்துழைப்பு கொடுங்க. அணிகள் தாமதம் வைக்க கூடாது.
பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டை. பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டை. தூத்துக்குடி ஆறு, மிளகுப்பாறை ஐந்து. ஆறுக்கு ஆறு, இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். மிளகுப்பாறை எட்டு, தூத்துக்குடி ஆறு, இரண்டு புள்ளி முன்னிலையில் மிளகுப்பாறை.
வச்சரா நம்ம பேக்கில் வச்சு அவனுக்கு ஒன்று வாங்கிட்டே இல்லைடா.
அவனு வேணாமா?
ஏடா
நீ அப்படியே சாப்பிடு. அப்படியே வச்சு நான் சாப்பிடு.
எட்டுக்கு ஆறு.
அண்ணே தள்ளுங்க அண்ணே. அண்ணே
மிளகுப்பாறை பதினான்கு, தூத்துக்குடி ஒன்பது. மிளகுப்பாறை பதினான்கு, தூத்துக்குடி பத்து.
அண்ணே அண்ணே தள்ளுண்ணே.
இந்த கபடி போட்டிற்கு சிறப்பு விருந்தினராக வருகின்றுள்ள சின்னக்குளத்தை சேர்ந்த முன்னாள் கபடி பாண்டியன் அவர்களை கே என் ராமஜெயம் கபடி சார்பாக அவர்களை வருக வருகின்ற வரவேற்கின்றோம்.
நான்கு புள்ளிகளை எடுத்த ரைடர் ஒரு ஒன்னே கால் சூப்பர் ரைடர்.
முதல் கட்ட போட்டி முடி முடிகிற வரைக்கும் ஃபர்ஸ்ட் கோட்ல மண் தரையில் இடத்துல மழை பெஞ்சா கண்டிப்பா மேட்டை உடனே மாத்திடுவோம், எந்த ஒரு மாற்றம் கிடையாது. இது விழா கமிட்டியோட அறிவிப்பு. இந்த போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வருகிற முன்னாள் கபாடி வீரர் மதர் இந்தியா மதுரை சேர்ந்த முத்துச்செழியன் அவர்களை கே என் ராமஜெயம் அவர்களை வருகவர் என்று வரவேற்கின்றோம். சார், அடுத்த ரவுண்டு பி சி கண்ணநம்பிகள் Nadukkaveri Ariyalur sports club Ariyalur. அதுக்கு அடுத்த போட்டியாக new friends Vannarapettai Trichy, M Y S sports club Chinnamanur Theni மாவட்டம். இரண்டு தங்கள் அணிகளை தயார்படுத்திக் கொண்டு போட்டி முடிந்த பிறகுமே வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மிளகுப்பாறை இருபத்தி ஐந்து, தூத்துக்குடி பதிமூன்று.
சின்ன முந்நூறு அங்கே ஆல் இண்டியா மூணு ஆல் இண்டியா பண்ணியாச்சு. வந்திருக்கேன் எல்லாம் நம்ம ஆளு போறான்.
பெரிய மிளகுப்பாறை இருபத்தி ஐந்து, தூத்துக்குடி பதிமூன்று.
இந்த கால் முடியல. காலை பாத்தி வச்சுக்க மருந்து பத்தி பாத்தியா எப்ப நீ ஆளும் ஆக்கிடுவா அப்புறம் எப்படி கபடி விளையாடியா?
ஏன்னா இந்த ரவுண்டு உடனே வந்தா நடுவட்ட வருத்தப்படக்கூடாதீங்க. வந்தா கண்டிப்பா பத்து ரெண்டு பத்து தான். இறுதி கட்ட பொறுத்த வரைக்கும் விழா கமிட்டி அதை கொடுக்க சொல்லியிருக்காங்க. நீங்க லேட்டா வந்தீங்கன்னா நேரத்தை எட்டா ஏழா அஞ்சா உங்களோட விருப்பம் தான்.
தெரியல, வினோதை தோனி பாஸ் பண்ணுவாங்கல்ல.
புள்ளிகள் நிலவரம்
PERIYAMILAGUPARAI இருபத்தி ஐந்து, தூத்துக்குடி பனிரெண்டு.
இந்த போட்டி முடிந்த மறுகணமே அடுத்த போட்டிக்கு விளையாட இருக்கின்ற அணிகள் பிசி கண்ணந்தம்பிகள் நடுக்கவரி தஞ்சை மாவட்டம், அரியலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அரியலூர் மாவட்டம். இரு அணிகள் தங்கள் அணிகளை தயார்படுத்தி விட்டு போட்டி மனித மறுகணமே உள்ள வந்துருங்க. அதைத் தொடர்ந்து அடுத்த போட்டியாக நீ friends Vannarapettai Trichy, M Y S sports club Chinnamanur Theni மாவட்டம். நீங்களும் தங்கள் அணிகளை தயார்படுத்தி கொடுங்க. மழை பெய்தால் உடனே இந்த போட்டி வந்து மேட்டில் நடைபெறும்.
மிளகுப்பாறை இருபத்தி ஐந்து, தூத்துக்குடி பதினேழு. தூத்துக்குடி பதினெட்டு, மிளகுப்பாறை இருபத்தி ஐந்து.
ஆ தாங்கள். அண்ணே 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 அண்ணே, இந்த பிள்ளை தான். இல்லை இல்லை, அந்த ப இல்லை, நீங்கள் சாப்பிட்னா சாப்பிடுங்க. இல்லை, நீங்கள் சாப்பிட்னா சாப்பிடுங்க. இதான் நீங்கள் குடிங்க.
பாஸ்கரனே வெளில வாங்கனே. நான்கு புள்ளிகளை எடுத்த ரைடர் ஒரு ஒன்னே கால் சூப்பர் ரைடர். தூத்துக்குடி இருபத்தி மூணு, மிளகுப்பாறை இருபத்தி ஐந்து. இரண்டு புள்ளி முன்னிலையில் மிளகுப்பாறை.
ஏன்னா இதுல பதிவு செய்து நுழைவு கட்டண செலுத்திய அணிகள் தகவல் வந்து கொடுக்காதவர்கள் கே ஏ எஸ் சோழங்கல்லூர் திருச்சி, அரியமல ராம ராமலிங்க நினைவாக Pudukkottai, major Saravanan airport, Udaya post Pudukkottai.
Milaguparai இருபத்தி ஐந்து, தூத்துக்குடி இருபத்தி மூன்று. இரண்டு புள்ளி முன்னிலையில் மிளகுப்பாறை.
ஆகிய கிட்டத்தட்ட ஐந்து அணிகள் பணம் செலுத்தி இன்னும் இங்க வந்திருக்கே ரவுண்டு சொல்லணும்னு சொல்ல நீங்க வந்தா ரவுண்டு இல்லைன்னா கிராச்சி, உங்களோட விருப்பம் தான்.
தூத்துக்குடி இருபத்தி ஆறு, மிளகுப்பாறை இருபத்தி ஐந்து. தூத்துக்குடி இருபத்தி ஏழு, மிளகுப்பாறை இருபத்தி ஐந்து.
தற்சமயம் இந்த கபடி திருவிழாவிற்கு வந்து கொண்டிருக்கின்ற இந்திய விளையாட்டு வீரரும் எஸ் ஐ ஓய்வு பெற்ற தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பரமையன் அவர்களும் அவர்களுடன் டி எஸ் பி மாயா அவர்களும் இந்த கபடி திருவிழாவிற்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை கபடி குழு சார்பாக வருக வருக என வரவேற்று ஆடுகள மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். தற்சமயம் இந்த கபடி திருவிழாவிற்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற இந்திய விளையாட்டு வீரரும் ஆலக்குடி பொத்தாரி அணியில் சிறப்பாக விளையாடி இசை பணிக்கு சென்ற பரமையன் அவர்களும் மாயா டிஎஸ்பி அவர்களும் இந்த போட்டிக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்று விளையாட்டு.
நான்கு புள்ளி மூன்று புள்ளிகளை எடுத்த ரைடர் ஒரு சூப்பர் ரைடர்.
திருப்பூர் தாராபுரம், திருப்பூரை சேர்ந்த தாராபுரம் இந்த தகவல் வந்து சொல்லிட்டு போனேன். ரவுண்டு உங்களுக்கு போடலாமா? திருப்பூர் தாராபுரம் அணி வீரர்கள் இந்த போட்டியிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள விளையாட்டு வீரர்கள் சாரி விளையாட்டு வீரர்கள் திருவையாறு சேர்ந்த ஜித்து அவர்களை கே என் ராமஜெயம் கபடி சார்பாக அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். மீண்டும் இந்த வீரர் தமிழகத்தைச் சேர்ந்த திருவையாறு ஜித்து அவர்களை கே என் ராமஜெயம் கபடி சார்பாக அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். திருப்பூர் தாராபுரம் அணியினர் இந்த பகுதியைச் சேர்ந்த ஜாயிண்ட் செக்ரட்டரி மாணிக்கம் அவர்களை திருச்சி மாவட்ட அமைச்சர் கழகத்தின் ஜாயிண்ட் செக்ரட்டரி புள்ளமலையை சேர்ந்த அவரை வருக வருக என்று கே என் ராமஜெயம் கபடி சார்பாக அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். திருப்பூர் தாராபுரம்
ஆட்டம் முடிவடைய கடைசி மூன்று நிமிடம், லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ். ஸ்கோர் சொல்லுப்பா.
தூத்துக்குடி நாற்பத்தி ரெண்டு, PERIYAMILAGUPARAI இருபத்தி எட்டு. பதினான்கு புள்ளிகள் முன்னிலை தூத்துக்குடி, பதினான்கு புள்ளிகள் முன்னிலை. பரவாயில்லை, நம்ம இந்தியன் பிளேயர் பாஸ்கரோட ஜூனியர் அவர் மாதிரி பாஸ்டா இருக்காரு. ஜூனியரை உருவாக்கிட்டாரியா பாஸ்கர்.
இந்த தேனி மாவட்டம் சரி திருப்பூர் தாராபுரம் தாராபுரம் அணி வீரர்கள் யாராச்சும் வந்து சொல்லிட்டு போகணும். உங்க பேரு தெரியல, வெறும் தாராபுரம் திருப்பூர்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ விசிறேண்ணே. அண்ணே.
தற்சமயம் இந்த கபடி திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள மாநில விளையாட்டு வீரர் அனைவரின் பாசத்திற்குரிய இந்திரஜித் அவர்களை கபாடி குழுவினர் வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றார்கள்.
அண்ணா போடி
நடந்து முடிந்த போட்டியிலே தூத்துக்குடி அணியினர் வெற்றி பெற்று விட்டார்கள்.
அண்ணா மிளகுப்பாறை செஸ் நம்பர் ஐந்து அவர்களுக்கு K N Nehru K N Ramachandran kabaddi சார்பாக இந்த.